வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பவர் சரண்யா வெங்கடேசன். தேசிய டியூபால் இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்ற தமிழக வீரர் வீராங்கனைகளுக்கு மதுரை ரயில் நிலையத்தில் வரவேற்பு. இந்திய டியூபால் சங்கம் நடத்திய ஒன்பதாவது சீனியர் தேசிய அளவிலான டியூபால் போட்டிகள் டெல்லி மாநிலத்தில் பிப்ரவரி ஏழு முதல் பத்தாம் தேதி வரை நடைபெற்றது. அதில் தமிழ்நாடு டியூபால் சங்கம் சார்பாக ஆண்கள் மற்றும் பெண்கள் தமிழக டியூபால் அணி தேர்வு செய்யப்பட்டு டெல்லியில் நடைபெற்ற போட்டியில் விளையாடினர். இதில் பல்வேறு மாவட்டங்களைச் சார்ந்த முப்பதுக்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். தென்னிந்திய டியூபால் சங்கத்தின் தலைவராக கே சி திருமாறன்ஜி உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. தஞ்சாவூர் விஷ்ணுஸ்ரீ, மதுரை மோகனா, ஷாலினி, வானவி, ஆதிரை, யுவஸ்ரீ, திருச்சி ஜனனி, தேனி லிபிகா தர்ஷினி, விருதுநகர் கீர்த்தனா, சிவகங்கை ஹரிணி, தூத்துக்குடி பொன்ராதா மற்றும் ஆண்கள் பிரிவில் மதுரை பாலமுருகன், பாலசு பாலசுந்தர், சஞ்சய், அகிலன், சண்முகநாதன், விழுப்புரம் பிரவீன், இளஞ்செழியன், கடலூர் ராஜசேகர், திருநாவுக்கரசு, புதுக்கோட்டை அபினேஷ், சுந்தர், வேலூர் தனுஷ் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டு டெல்லியில் நடைபெற்ற போட்டியில் கலந்து கொண்டனர். இவர்கள் அனைவருக்கும் பயிற்சியாளராக சத்யசீலன், அஸ்வின் ஆகியோர் இருந்தனர். இதில் ஆண்கள் மற்றும் பெண்கள் பிரிவு இரண்டு அணிகளும் இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்று இந்திய அளவில் முதலிடம் பெற்றன. இந்திய அளவில் முதலிடம் பெற்ற தமிழக அணி வீரர்கள் டெல்லியிலிருந்து சென்னை வந்த குருவாயூர் எக்ஸ்பிரஸ் மூலம் மதுரைக்கு வந்தனர். அவர்கள் மதுரை ரயில் நிலையத்தில் உசிலம்பட்டி தேவர் கல்லூரி செயலாளர் வாலாந்தூர் பாண்டியன், மதுரை பாரதி யுவகேந்திரா நிறுவனர் நெல்லை பாலு மற்றும் பலர் மாலை அணிவித்து வரவேற்றனர். மதுரை மாவட்ட செயலாளர் குபேந்திரன் மற்றும் நடராஜன் ஆகியோர் தேர்வுக்குழு உறுப்பினர்களாக இருந்தனர்.
ரெடியா? என்னோட பேர் நடராஜன். கிட்டத்தட்ட வந்து நான் ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இன்ன வரைக்கும் இந்த டியூபால்ன்ற விளையாட்டு போட்டியில வந்து நாங்கள் வந்து மதுரையில இருந்து கிட்டத்தட்ட இன்னும் முந்நூறுக்கு மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதுல இருக்காங்க. ஆனா இந்த இந்த விளையாட்டு வந்து சென்ட்ரல் கவர்மெண்டால வந்து அங்கீகரி அ- அங்கீகரிக்கப்படாத விளையாட்டா இருக்கு. எல்லா ஃபார்மும் வந்து ஒருங்கிணைச்சு இருக்காங்க. இன்னும் வந்து சைன் பண்ணணும். அதாவது சென்ட்ரல் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் வந்து சைன் பண்ணாம இருக்காரு. அதனால இந்த விளையாட்டு அதான்.
அதெல்லாம் இல்லாம எங்க போனீங்க, எத்தனை பேர், அதை மட்டும் சொல்லுங்க.
இல்ல, இல்ல, இல்ல.
ஸ்கூல் பேரு, எங்க போனா சாம்பியன்?
இது இது வந்து- இது வந்து அசோசியேஷன் சார்பா போனது, தமிழ்நாடு டியூபால் அசோசியேஷன் சார்பா போனது.
என்ன பண்ண, எவ்வளவு ஸ்டூடெண்ட்ஸ்?
கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு மாநிலங்கள் கலந்துக்கிட்டாங்க. இது வந்து ஒன்பதாவது சீனியர் நேஷனல் டியூபால் சாம்பியன்ஷிப். இது வந்து டெல்லியில நடைபெற்றது. கிட்டத்தட்ட ஏழாம் தேதியில இருந்து பதினொன்றாம் தேதி நடைபெற்றுள்ள லீக் முறையில வந்து தமிழ்நாடு தமிழ்நாடு மற்ற எல்லா கண்ட்ரி எல்லா ஸ்டேட்டும் கலந்துக்கிட்டாங்க. அதுல வந்து தமிழ்நாடு பெண்களும் ஆண்களும் தங்க பதக்கம் வென்றிருக்காங்க. இது இது வந்து கிட்டத்தட்ட அவங்க குறைஞ்ச அறுநூறுக்கும் மேற்பட்ட விளையாட்டு வீரர்கள் கலந்து கொண்ட விளையாட்டு இது. போன வருடமும் நம்ம தான் கோல்டு மெடல் எடுத்தோம். இந்த வருடமும் நம்ம தான் கோல்டு மெடல் எடுத்தோம். இதுக்கு டியூபால் சங்க தலைவராக, தென்னிந்திய டியூபால் சங்க தலைவராக கே சி திருமாறன்ஜி இருக்காரு. துணைத் தலைவராக ராஜாராமன் இருக்காரு. இவங்க எல்லாருமே நம்ம சப்போர்ட் பண்ணி நம்ம பிள்ளையில இருந்து எல்லாருமே ஒரு வாரம் பயிற்சி முகாமை வச்சு செஞ்சனால இந்த இந்த வெற்றி நமக்கு கிடைச்சிருக்கு. இப்ப அடுத்த கட்ட நடவடிக்கையாக ஃபெடரேஷன் கப் வந்து கோவால கோவால நடப்போகுது. அதை வந்து மொத்தம் இந்த விளையாட்டுல விளையாண்ட டாப் எயிட் டீம்ஸ் மட்டும் அதுல பார்ட்டிசிபேஷன் பண்ணுவாங்க. அதுல தமிழ்நாடுக்கு முதலிடம் கொடுத்திருக்காங்க. அது வந்து ரொம்ப பெருமையானது. ஏன்னா இதுல வந்து யாருக்கும் கிடைக்காதது ஒன்று. அடுத்த நடவடிக்கையாக உதயநிதி ஸ்டாலின் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் அவர்களை மீட் பண்றதுக்காண்டி எல்லா முயற்சிகளும் பண்ணியிருக்கோம். அவர்களை போய் பார்க்க போறோம். பார்த்து அந்த இந்த விளையாட்டுக்குரிய விளையாட்டு வீரர்களுக்கான ஊக்கத்தொகையை பெறறதுக்காண்டி நாங்கள் வழிவகுக்கிறோம். நம்ம தமிழ்நாடு அசோசியேஷன் சார்பாக எங்களை வரவேற்க வந்த ஆனந்தூர் பாண்டியன் சார் அவர்களுக்கும் பாரவேந்தர் சார் அவர்களுக்கும் எங்களது சங்கத்தின் சார்பாக நன்றிகளும் பாராட்டுகளும் நாங்கள் தெரிவித்துக்கிறோம். எங்களை ஃபர்ஸ்ட் டைம் வந்து இப்படி வரவேற்றிருக்காங்க. அது ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்கு. எங்க பிள்ளைகளுக்கு ஒரு இது ஊக்கமாக இருக்கும். இப்படி ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் ஏசியன் கேம்ஸ்லேயே நம்ம பிள்ளை தான் மெயின் பிளேயர்ஸ். இந்தியன் டீம்லயே ஏசியன் கேம்ஸ்ல நம்ம மதுரை பொண்ணுங்க தான் மெயின் பிளேயர்ல இருப்பாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த ஒரு ஊக்கம் வந்து இன்னும் நிறைய பேருக்கு கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு பல்லூரி பள்ளி கல்விகளுக்கு நல்ல ஒரு ஊக்கமா இருக்கும். அது வரவேற்று எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.
சாம்பியன்.
என் பேர் மோகனா. நான் மதுரையில இங்க என் பேர் மோகனா, நான் மதுரையில இருந்து வரேன்.
நேரா இங்க பாரு, கேமரா பார்த்து.
இங்க வந்து டியூ பால்னு ஒரு கேம் காண்டி நாங்க விளையாடுறோம். ஃபோர் இயர்ஸா விளையாடுறோம். எங்களுக்கு இது வெளியே யாருக்கும் தெரியாது, இந்த மாதிரி கேம் இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. நாங்க இது வெளியே கொண்டு வர்றதுக்காண்டி நிறைய நாங்க கஷ்டப்பட்டிருக்கோம். நாலு வருஷம் விளையாண்டுருக்கோம். நாலு வருஷமும் நாங்க ஃபர்ஸ்ட் தான் வந்திருக்கோம். இந்தியாவுக்கு வந்து நாங்க மூணு பேர் விளையாண்டுருக்கோம் இது வரைக்கும்.
கடைசி ரெண்டு வருஷமும் இந்தியா நாங்க தான் சாம்பியன்ஷிப் அடிச்சிருக்கோம். மதுரை பொண்ணுங்க நாங்க நாலு பேர் இருக்கோம். நாலு பேர் தான் மெயின் பிளேயராகவே இருந்திருக்கோம். ஆனா இப்போ வரைக்கும் அது வெளியே இன்னும் யாருக்கும் தெரியாம இருக்கு. இன்னும் தெரிஞ்சிச்சுன்னா எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். வேலை கிடைக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் நினைக்கிறோம்.
இந்த போட்டி எங்க நடந்தது, எத்தனை நாடு கலந்துக்குச்சு, எவ்வளவு பிளேயர் அதுல கலந்துக்கிட்டாங்க,
இப்போ இது நைன்த் டியூபால் சீனியர் நேஷனல்ஸ் டெல்லியில நடந்தது. ஆஹ் நாலு நாள் மேட்ச் நடந்தது. மொத்தம் பத்து நாள், எங்க கேம்பையும் சேர்த்து ஒரு பதினஞ்சு நாள் கிட்ட நடந்துச்சு. இருபத்தி நாலு ஸ்டேட் வந்திருந்தாங்க. இருபத்தி நாலு ஸ்டேட்ல தமிழ்நாடு பசங்க பொண்ணுங்க ரெண்டு பேரும் தான் கோல்டு மெடல் அடிச்சோம், சாம்பியன்ஷிப் அடிச்சோம்.
ஃபர்ஸ்ட் வந்து
இது எந்த இதை எப்படி ஃபீல் பண்ற நீ?
ப்ரௌடா தான் இருக்கு.
ஆஹ் எங்களுக்கு ரொம்ப ப்ரௌடா இருக்கு. நாங்க நாலு வருஷம் விளையாடுறோம். நாலு வருஷமே நாங்க தான் சாம்பியன்ஷிப் அடிச்சிருக்கோம். இது எல்லாத்துக்குமே எங்க கோச்சுக்கு தான் சேரும். அப்புறம் எங்களோட பிரசிடென்ட், வைஸ் பிரசிடென்ட் எல்லாருமே தான் இதுக்கு காரணம். அவர் கொடுத்த பயிற்சிக்காக தான் இவ்வளவு தூரம் நாங்க வந்திருக்கோம்.
சரி, ட்ரைனரும் சரி, வீட்டில் பேரண்ட்ஸும் சரி, எந்த வகையில உனக்கு வந்து அது வந்து உனக்கு இதா இருந்தாங்க?
நாங்க ஒவ்வொரு தடவையுமே லோ ஆகும்போதும் சரி, எதுவுமே கிடைக்காம இருந்த போதும் சரி, இப்ப இதனால எனக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்க போகுதுன்ற அளவுக்கு வந்துருச்சு. எல்லாத்துக்குமே அவங்க தான் காரணம். அவ்வளவுதான்.
ஓகே, உன் பேர்ப்பா?
என் பேர் வானவி அதிரை, லேடோ காலேஜ்ல தேர்ட் இயர் பிஏ இங்கிலீஷ் படிக்கிறேன்.
நீ எங்க படிக்கிற? சொல்லிட்டேன்.
நான்.